மகாபெரிவாச்சரணம். மனிதனாக பிறந்த நமக்கு முக்கியமான ஒரு குணம் என்ன இருக்கணும் அப்படின்னா பொறுமை. எதற்கு இந்த பொறுமைக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவம் அப்படின்னா, நிறைய விஷயங்கள்ல நம்ம பொறுமையா இருந்தால் அந்த தாமதமாகுது இல்லையா? தாமதமாகக்கூடிய சமயங்கள்ல நம்மளுக்கு வந்து எவ்வளவு கோபங்கள், அந்த தோல்விகளுடைய தாங்கிக் கொள்ள முடியாத அந்த மனசு, அடுத்தது அதனால் வரக்கூடிய வலிகள், இதெல்லாம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா அடுத்து நம்மை வெற்றிப்படிக்கு அழைத்து செல்லும். ஆனா அந்த பொறுமையா இருந்தோம் அப்படின்னா இந்த தாமதம் கூட நம்ம வாழ்வுல ஒரு பெரிய அற்புதத்தை கொடுக்குங்க. ஒரு தடவை நம்ம யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் கர்ப்பம் தரிக்கிறாள். அந்த கர்ப்பம் தரித்த உடனேயே அவளுக்கு அந்த பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்படுங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவோம். ஏன் அப்படின்னா பத்து மாதங்க, அந்த பத்து மாதம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புதிது புதிதாக அவள் எதையாவது தாங்கிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். அது முடியாது என்று அவள் அதை விட்டு வெளியே வர முடியாது. அப்ப அந்த ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கிறதுக்கு தான் கடவுள் அந்த பத்து மாதம் அந்த சிசு உருவாகி வெளியே வரக்கூடிய காலமாக இறைவன் படைத்தான். பாத்தீங்களா? அப்ப நம்ம பிறக்கும் பொழுதே எந்த குணத்தை நாம் முதலில் வைத்திருக்க வேண்டும் என்று அந்த இறைவன் நிர்ணயித்து விட்டான். ஏன் அப்படின்னா அந்த பொறுமை இல்லாத பொழுது ஒரே ஒரு விஷயம் நமக்கு தோணுங்க, இந்த விதி ரொம்ப கடுமையானது, இது வந்து எனக்கு எவ்வளவு தோல்வியை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நம்மை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு விதிகள் எழுதப்பட்டிருக்கும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அந்த விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் கடவுள் வச்சிருப்பாருங்க. அந்த வழிகளை நம்ம தானங்க கண்டுபிடிக்கணும். அப்ப அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது, அப்படி துவண்டு போகக்கூடாது, தளராமல் துணிந்து அந்த நடை இருந்து கொண்டே இருக்க வேண்டுங்க. ஏன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான் நமக்கு நிஜம்ங்க, பிறப்பு இறப்பு மட்டும்தான் நம்மை தேடி வரும். நம்ம தேடி போகலைனாலும் அது கரெக்டாக நம்மளுக்கு கிடைச்சிரும். ஆனா மீதி எல்லாமே நம்ம தானங்க தேடி போறோம். அப்ப அது எப்படிங்க ஈஸியா கிடைக்குதா நமக்கு? இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நமக்கு கிடைக்குது. அப்ப கஷ்டப்பட்டு கிடைச்ச உடனே நம்ம சந்தோஷமா இருக்கோமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளுக்கு கிடைச்ச அடுத்த நிமிஷமே இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா கிடைச்சிருக்குமோ, இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா பெஸ்ட்டாக முயற்சி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நமக்கு தோணும். அந்த நிமிஷத்துல ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், நாம எதை பெற்றிருக்கிறோம், நம்மக்கிட்ட எது இருக்கு அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம எப்படி அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதான் முக்கியம். அழகான குடும்பம், குழந்தைகள், நல்ல சம்பளம், நல்ல வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதை விட ஒரு என்ன ஆனந்தம் ஒரு மனிதனுக்கு இருக்க முடியும்? இருந்தாலும் இதை விட உயர்ந்த நிலையில இருக்காங்க பாருங்க, அவங்கள பார்த்து நம்ம சங்கடப்படுவோம், நம்மக்கிட்ட அது இல்லையேன்னு சொல்லிட்டு. அப்ப பாத்தீங்களா, நம்மக்கிட்ட என்ன அழகா கடவுள் கொடுத்துருக்காரோ அதை நம்ம வச்சு அதை அனுபவிக்க தெரியுதா அப்படின்னா அது கிடையாது. ஆக ரெண்டே ரெண்டு விஷயத்த மட்டும்தான் நம்ம வாழ்க்கையிலேயே நினைச்சிட்டு இருக்கோம். வெற்றி தோல்வி, வெற்றி தோல்வி, இந்த ரெண்டு விஷயத்த ஒரு ரேஸ் மாதிரி வச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஒரு ரேஸ் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும், வெற்றி அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது. ஒருத்தங்க நம்ம வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஜெயிச்சு முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்த செகண்ட் அது வந்து நம்மளுக்கு நிரந்தரமா இருக்குமான்னு கிடையாது. அடுத்து ஒருத்தர் வந்துகிட்டே இருப்பாரு, அவருக்கு அந்த வெற்றி போகும் இல்லையா? அப்ப இந்த வெற்றியை தக்க வச்சுக்கணும்னா நான் இன்னும் அடுத்தடுத்து உழைத்து கொண்டுதான் இருக்கணும், அடுத்தடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். அப்ப தோல்வி அடையக்கூடியவங்க வந்து ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும், இது நமக்கு கடைசி கிடையாது. இந்த தோல்விதான் அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த தோல்வி அப்படியே படியா மாத்தி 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 நம்ம வேலை போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க வித்தியாசம், வெற்றி தோல்வி அப்படிங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்னு பாக்குறீங்களா? அந்த வார்த்தைக்கு பேரு கடமைங்க. இந்த கடமையை வச்சு சொல்லணும் அப்படின்னா, அதாவது நம்ம கடமையை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வெற்றிங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு மாணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு என்ன கடமை அப்படின்னா நல்லா படிக்கணும். அதாவது முழு மனதோடு சந்தோஷமாக ஒருவன் படிக்க வேண்டும். அப்ப படிச்சார் அப்படின்னா கண்டிப்பா அவருக்கு வெற்றி. அது இல்லாம கடமைக்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சா, அம்மா இன்னைக்கு படிக்க சொல்லிட்டாங்க, அப்பா படிக்க சொல்லிட்டாங்க, ஸ்கூல்ல டெஸ்ட் வைக்கிறாங்க அப்படின்னு சும்மா கடமையே படிக்கிறதுங்க. அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? கடமைக்கு படிக்கிறது, ஏதோ கடமைக்கு வேலை செய்யற அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு தோல்விங்க. ஆக இது அனைத்தும் நமக்கு கிடைக்கும் போதோ ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வெற்றி வந்துருச்சு அப்படின்னாலே அடுத்த நிமிஷம் நம்ம கிட்ட என்ன இருக்கணும்? பணிவு இருக்கணும். தோல்வி வந்த அடுத்த நிமிஷமே நம்ம கிட்ட அந்த பொறுமை இருக்கணும். எதிர்க்கக்கூடிய நிலைமை, எதிர்ப்பு எப்ப பார்த்தாலும் எதிர்ப்பு தான் இருக்கு அப்படின்னா அதை தாண்டி நம்ம போகணுமே. அப்ப அதற்கு துணிவு அவசியம். சரிங்க, எது வந்தாலும் வரட்டும், எப்பவுமே நம்ம கிட்ட என்ன இருக்கணுங்க? நம்பிக்கை இருக்கணும். பாத்தீங்களா, கடவுள் இவ்வளவு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் நம்ம யோசிச்சு ஒவ்வொரு நிலையிலையும் இதையெல்லாம் தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா, கடவுள் எதை நினைத்து நம்மை படைத்தானோ இந்த ஜீவனுக்குன்னு ஒரு விஷயத்த நம்ம கொடுத்துருப்பாரு. அதை நம்ம எங்கேயோ விட்டுட்டு எங்கேயோ தேடிட்டு இருப்போம். அது கண்டிப்பா நமக்கு கிடைக்குங்க. இந்த புத்தாண்டுல கண்டிப்பா இதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா நிம்மதியா மாத்திக்க போறோங்க. அதுதான் இந்த புத்தாண்டு நமக்கு அழகாக வாத்திருக்கக்கூடிய, அதை ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு ரகசியம், ஒரு புதையல். அந்த புதையலை நம்ம கண்டிப்பா தேடி எடுக்க போறோம். மகாபெரியவாச்சரணம்.